அல்லு அர்ஜுனுக்காக அடிச்சுக்கிட்டு சாகிறதுன்றது வேதனை இல்லை, சாதனை சார். இதுக்கெல்லாமா சார் ஒரு மனுஷனை போட்டு அரெஸ்ட் பண்ணுவீங்க? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். அல்லு அர்ஜுன் என்னமோ அவங்கள மிதிச்சே கொன்ன மாதிரி இல்லை, அப்படி தான் பேசிக்கிறாங்க அத்தனை பேர். அதுக்கு செத்தப்ப அவர் ஜாலியாக உட்காந்து அங்கே படம் பார்த்துக்கிட்டு இருந்தார் சார். ரசிகர்களோட எமோஷ்னலில் மிங்கிள் ஆகி உட்காந்துருக்கப்ப இங்கே யாரோ ஒருத்தர் எமலோகத்துக்கு போனதுக்காக அவரை அரெஸ்ட் பண்ணுறது நியாயமா? இது வரைக்கும் எவ்வளவோ சுச்சுவேஷனுக்கு இந்த டைலாக்கை எவ்வளவோ பேர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ நான் யூஸ் பண்ணுற சுச்சுவேஷனுக்கு செட் ஆகிற மாதிரி இந்த டைலாக்கு அந்த படத்தில் கூட செட் ஆகிருக்காது. இதுக்கு பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அல்லு அர்ஜுன். இது வரைக்கும் நம்மளாம் என்ன கேள்விப்பட்டிருப்போம்? காலையில் அரெஸ்ட்டு, சாயங்காலம் ஜாமீன், சட்டம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்போம்ல. ஆனால் இங்கே நாலு மணிக்கு அரெஸ்ட்டு, நாலே முக்காலுக்கு ஜாமீன். இதை விட ஸ்பீடு, இதெல்லாம் வந்து லைட்னிங் ஸ்பீடு. அல்லு அர்ஜுனு அல்லு அர்ஜுனை முதல்ல கைது அப்படின்னு சொன்ன உடனேயே பரபரப்பாயிட்டாங்க பயங்கரமாக. அல்லு அர்ஜுன் கைதா, ஒய். அதுலேயே அவன் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் போட்டு மனைவியிடம் பிரியா விடை பெற்றார், காஃபி குடித்து கொண்டே கைதானார் அல்லு அர்ஜுன் போட்டு அடிச்சாங்க. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் சோகம். மக்கள் போராட்டத்துக்கு முன்னாடி நின்று கடைசியில் வந்து அவரை கவர்மெண்ட் வந்து பயங்கரமாக அரெஸ்ட் பண்ணி இனிமேல் வாழ்நாளில் அவரால் வெளியிலே வர முடியாது, அவர் வாழ்க்கையே வீணாக போச்சு, இளமையை அப்படியே தியாகம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியெல்லாம் போட்டு பில்டப் படிச்சுட்டு இருந்தாங்க சார். ஆனால் கடைசியில் நான் கூட நினச்சேன் அல்லு அர்ஜுன் கைதுன்னு ஒருவேளை சந்தன மரக்கட்டையை கடத்துகிறப்ப அதை படமாக எடுத்து போட்டதுனால எதுவும் செம்மரக்கட்டை சந்தனக்கட்டை அதெல்லாம் இல்லை, அதாவது போலீஸ் எல்லாம் ஒரு பெரிய கிடையாது, நம்ம தான் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான முன்னுதாரணத்தை சமுதாயத்துக்கு சொல்லிட்டாரோ, அதுக்காக எதுவும் அரெஸ்ட் பண்ணாங்களோ? அதுக்கப்புறம் தான் பார்த்தா கூட்டத்தில் ஒரு ஆள் செத்து போச்சு. வெளியில் செத்ததுக்கு உள்ளே உட்காந்து அர்ஜுன் அல்லு அர்ஜுன் என்னையா பண்ணுவார் நினச்சி பாருங்க. இந்த கேஸில் இவங்க அரெஸ்ட் பண்ணதே முதல்ல தப்பு. எவ்வளோ ஒருத்தர் கேஸ் கொடுத்துட்டான், அதாவது வந்துட்டாரு, கூட்டம் கூடிருச்சு, அதனால செத்து போயிட்டாங்க. அப்படி பார்த்தா எவ்வளவோ இடத்துல எவ்வளவோ கூட்டங்கள். ஒரு உத்தரப்பிரதேச சாமியார் ஒருத்தன் சத்சங் நடத்துறேன்னு சொல்லிட்டு சாவடிச்சு விட்டான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் சாவடிச்சு விட்டான். அவனை என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இன்னும் ஏராளமான பேர் கூட்டத்தில் நசுங்கி செத்த கதையெல்லாம் எது நிறைய இருக்குது, ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம அந்த யார் ஷோ, அந்த யார் ஷோவில் வந்து ஒரு மூணு நாலு பேர் செத்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? அதையெல்லாம் வந்து யாரும் எதுவும் கேட்கறது இல்லை. இதையெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. சும்மா இருக்கிற எவனா சினிமா ஆற்றை சொரிஞ்சு விட்டு அதுக்கப்புறம் அவனை அரசியல் ஆசையை தேவையில்லாமல் தூண்டி விட்டு அவனை உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து அப்புறம் எதுக்குடா கூத்தாடிக்கு எதுக்குடா அரசியல்னு சொல்லிட்டு இவன் இந்த அரசியல் தான் சார் பண்ணிட்டு திரியிறாங்க. ஆனால் அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் ஆகிறப்பே அத்தனை பேருக்கும் தெரியும். ஏன் எங்கே ஒரு நாள் ஒரு நாள் நீ உள்ளே வச்சு பாரு அல்லு அர்ஜுனை, அதுக்கப்புறம் தெரியும். நான் ஒத்துக்கிறேன் அந்த கவர்மெண்ட்டுக்கு பயங்கரமாக பவர் இருக்குன்ட்டு. அரை மணி நேரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்குள்ளே சாமின்னு வெளில வந்திருக்கும், வந்துருச்சு. அப்படி தான் வந்து நிற்கிது. இது ஒரு பரபரப்பான பயங்கரமான நியூஸாக போட்டு அப்பப்போக்கி, அதாவது அல்லு அர்ஜுனை வந்து ஏதோ அந்த ஒரு பாலியல் அத்துமீறல், கஞ்சா கேஸு, போதைப் பொருள் அந்த மாதிரிலாம் அரெஸ்ட் பண்ண மாதிரி. அவருக்கு முதல்ல இவங்களை சொல்லணும், இவங்களுக்கு எங்கே அறிவு போச்சு? உள்ள ஒருத்தர் சேஃபாக உட்காந்துருக்காப்புல, அவரை படத்தில் பார்க்குறோமா தெரியல. அவர் டான்ஸ் அழகாக அவரே சொல்லியிருக்கார், டான்ஸு கூட நான் ஆட மாட்டேன் அவ்வளோ ஃபேன்ஸுக்கு. அவர் ஏதோ காசு கொடுத்து ஸ்ட்ரிப் டான்ஸ் எல்லாம் ஆட சொன்ன மாதிரி. எதுவாக இருந்தாலும் படத்தில் போய் பாரு, அதே மாதிரி தியேட்டரோட முடிச்சுக்கங்கடா. ஏன்டா இப்படி போயிட்டு தேவையில்லாமல் போய் சாவுறீங்கன்னு கேட்க தோணும். உண்மையிலேயே அந்த கூட்டத்துக்கு வந்து அத்தனை பேரையும் தான் அரெஸ்ட் பண்ணணும். அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இவங்க ஏமாறுறதுக்கும் இவங்க ஓடி போய் அவர் மேலே பைத்தியமாக தெரிகிறதுக்கும் அவர் என்ன சார் பண்ணுவார்? ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். அவர் வந்து கூப்பிட்டாரா, நோட்டீஸ் அடிச்சாரா, வர இத்தனைக்கும் அன்அனௌன்ஸ்டாக வந்தாப்புல சடனாக யாருமே எதிர்பார்க்காம அந்த நேரத்தில் ஒரு கூட்டம். அப்படின்னா அவன் வெளியில் போகவே கூடாதா? இவங்களுக்கெல்லாம் அப்போ என்ன தடை போட்டிருப்பாங்க ஊருக்குள்ளே சுற்றுறதுக்கு? அவங்க இஷ்டம். ஒரு மனுஷன் படம் பார்க்க போகிறது அது அவரோட இஷ்டம், கரெக்டு தானே? ஆனால் அவரை பார்க்க இவங்க அடிச்சுக்கிட்டு சாகுறது அவங்களோட இஷ்டம். உண்மையில அதை பெருமையாக அல்லு அர்ஜுனுக்காக சாகுறது பெருமை சார். இதில் எதுக்கு சார் இப்போ கேஸை போட்டு கைதாகி? ஏன் நினச்சி பாருங்க, அவ்வளோ பெரிய அல்லு அர்ஜுன் மிதிங்க அப்படின்னு சொன்னாரா? அவங்களுக்குள்ள மிதிச்ச ஏதோ உசுறு போக வேண்டியது இந்த உசுறு போயிடுச்சு, இன்னொரு உசுறு போயிருக்க வேண்டியது தப்பாக மாறி போயிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கெல்லாம் வந்து பாவம் அவர் என்ன பண்ணுவார்? இதுக்காக அவருக்கு காசு கம்மியாக போதா? அடுத்த படத்துக்கு ஏதாவது ஃப்ரீயாக நடிச்சு கொடுக்க போகிறாப்லையா? இல்லை டிக்கெட்டு ரேட்டு தான் கம்மியாக போதா? புஷ்பாவோட டிக்கெட்டு ரேட் என்ன தெரியுமா? கவர்மெண்ட்டு லீகலாக அனௌன்ஸ் பண்ணது ஆயிரம் ரூபாய், லீகலாக அனௌன்ஸ் பண்ணுது. அப்படியே ஏறி போக வேண்டியது. இவங்களுக்கு செத்தாலும் புத்தி வர அடுத்த படத்துக்கு இதை விட அடிச்சுக்காமல இருக்க போகிறாங்க. அதெல்லாம் நல்லா அடிச்சு அதுக்கு அவர் மேலே நீங்கள் தப்பை சொல்லி நியாயமே இல்லை சார். உண்மையில் இந்த இடத்துல அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. ஓகே, அப்புறம் அந்த அரை மணி நேரோட சிறை வாழ்க்கையை ஒரு பெரிய சுயசரிதையை அவர் எழுதணும்னு நம்மளாம் கேட்டு.